வீடு விற்பனைக்கு மதுரை திருநகர் பக்கத்தில் உள்ள ஜோசப் நகரில் ஆதிசிவன் நகர் 9வது தெரு. இதில் வந்து இந்த ஒரு வீடு சேலு. இது வந்து 2.75 சென்ட்டு டூப்ளெக்ஸ் ஹவுஸு, 1015 சதுரடி, கிழக்கு பார்த்த வீடு. டிடிசிபி அப்ரூவல், பிளான் அப்ரூவல் எல்லாமே இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் போய்கிட்டு இருக்குது. ரூஃப் காங்கிரீட் போட போகிறாங்க. மற்ற வீடு யாரும் பார்க்குறாங்கன்னா ப்ராசஸ் எல்லாம் பண்ணும்போது ப்ராசஸ் முடிகிறதுக்குள்ள நம்ம வீடு முடிச்சு கொடுத்துடலாம். இது ஒரு வீடு இருக்குது. இன்னொரு வீடு வந்து ஃப்ரண்ட்டில் கட்டிக்கிட்டு இருக்கோம். அதாவது இது வந்து நமக்கு 20 அடி ரோடு, இது வந்து 25 அடி ரோடு. இந்த வீடு இது வந்து தெற்க பார்த்த பிளாட்டு, கிழக்க பார்த்த வீடு. இது வந்து 855 சதுரடி, கீழேயும் மேலேயும் சேர்த்து டூப்ளெக்ஸ் ஹவுஸ் தான். சுற்றி எல்லாமே வீடு தான். நம்ம வீடு தான் இப்போ செயலுக்கு இருக்கிறது. ரெண்டு வீட்டுக்கும் நடுவில் வந்து கேப் இருக்குது. பொது சுவர் வந்து எதுவுமே கிடையாது. செப்பரேட் வால், தனித்தனி சுவர். ரெண்டாவது 3 ஃபேஸ் லைன் வரைக்கும் இருக்குது. நமக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால எடுத்துக்கலாம். இந்த வீடு 2.25 சென்ட் வரும். இந்த வீடு 43 லட்சம். அந்த 2.75 சென்ட் வந்து 53 லட்சம். ஒர்க் நடந்துகிட்ருக்கு. புக் பண்ணுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.